நேற்று கும்பகோணத்தில் பன்னீர்செகம் சார்பிலே சமூக சமுதாய நல்லிணக்கு மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றது மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலே நடைபெற்ற இந்த மாநாட்டின் முக்கிய அம்சம் தமிழக அரசு தமிழ்நாட்டில் உடனடியாக ஜாதிகாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திருக்க வேண்டும் என ஒரு முக்கியமான கோரிக்கையை வைத்திருக்கின்றோம் இந்த கோரிக்கை தமிழ்நாட்டில் ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும் பின்தங்கிய மிக பின்தங்கிய அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட அடிமையாக்கப்பட்ட சமூகங்களை கண்டறிந்து அவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று கண்டறிந்து அவர்களுக்கு வேண்டிய சலுகைகள் இடஒதுக்கீடுகள் சமூக நலத்திட்டங்கள் வழங்கி இந்த பின்தங்கிய சமுதாயங்களை முன்னேற்றுவதுதான் உண்மையான சமூக நீதி இதை முதலமைச்சர் அவர்கள் செய்து வேண்டும் என நேற்று வைத்த மிகப்பெரிய ஒரு கோரிக்கை சமீப காலத்தில முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியிலேயும் பல முறை பொய்களை சொல்லி வருகிறார் என்ன பொய் என்ன ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திற்கு உள்ளே தொடர்ந்து அளிக்கிறது அதாவது இந்திய இந்திய புள்ளியல் விவர சட்டம் இரண்டாயிரத்தி படி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் வேற எந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு முழு அதிகாரம் இருக்கிறது இந்திய எந்த இந்த ஜாதிவாரிய கணக்கெடுப்போ எந்த கணக்கெடுப்பு வீடுகள் கணக்கெடுக்கலாம் எத்தனை பேர் படிச்சிருக்கான்னு கணக்கெடுக்கலாம் சுற்றுச்சூழல் கணக்கெடுக்கலாம் வீடுகளில் பாத்ரூம் இருக்கான்னு கணக்கெடுக்கலாம் எந்த வகையான கணக்கெடுக்கலாம் அந்த அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கு மாநில அரசுக்கு இருக்கு உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் இருக்கு பஞ்சாயத்து தலைவர்களும் அதிகாரம் இருக்கு ஆனால் அப்படி இருந்தோ முதலமைச்சர் தொடர்ந்து எங்களுக்கு அதிகாரம் இல்லை அதிகாரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் இது வந்து தமிழ்நாடு மக்களை முட்டாள்களாக ஆக்குவதுதான் அர்த்தம் தமிழ்நாடு மக்கள் முட்டாள்கள் கிடையாது தூரமானவர்கள் அப்போ தெலுங்கானா மாநிலத்துல சமீபத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்னரை மாது நடத்தி முடிச்சு அதுல நான்கு நாட்கள் சட்டமன்றத்தில் விவாதம் நடைபெற்று அங்க இருபதுக்கீடு ஐம்பத்தி அறுபத்தி நின்று முழுக்காது இடஒதுக்கீடு வயதிற்கின்ற அப்ப தெலுங்கானாவில நடத்த முடிகிறது தமிழ்நாடு நடத்த முடியாதா எந்த சட்டத்தின் கீழ் தெலுங்கானா நடத்தினாங்கன்னா இதே சட்டம் நான் சொல்கின்ற இதே சட்டம் இந்திய புள்ளிகள் விவரம் சேகரிப்பு சட்டம் இரண்டாயிரத்தி எட்டு தான் இந்தியன் தெலுங்கான நடத்தி முடிச்சிட்டாங்க பீகார்ல இதே சட்டத்தின் கீழ் நடத்த முடிச்சிருக்கிறாங்க கர்நாடகாவில இதே சட்டத்தின் கீழ் நடத்த முடிச்சிருக்கிறாங்க ஆந்திரால இந்த சட்டத்தின் கீழ் நடத்திட்டு இருக்கிறாங்க ஒரிசால நடத்திட்டு இருக்கிறாங்க ஜார்க்கண்ட்ல நடத்திட்டு இருக்கிறாங்க ராஜஸ்தான்ல நடத்திட்டு இருக்கிறாங்க இவ்வளவு மாநிலங்கள் நடத்துவது ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் அதிகாரம் இல்லைன்னு சொல்லுது இது நம்மளால முட்டாளாக்குவது அதாவது இது யார் சொல்லுவாங்க இது ஒரு கோழைதான் சொல்லுவாங்க அதிகாரம் இருந்தோம் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றது யார் சொல்லுவாங்க கோழைகள் தான் சொல்லுவாங்க வீரர்கள் அப்படி சொல்ல மாட்டாங்க வீரர்கள் வந்து அதிகாரம் இல்லைன்னா கூட ஆனா எங்களுக்கு இருக்கு அதுல கணக்கெடுப்பு போகிற எதுவும் நடைமுறைப்படுத்துவது வீரங்க ஆனா இல்ல எல்லாத்தையும் இருந்து சட்டம் இருக்கிறது எல்லா நிதி இருக்கிறது எல்லா ஆதரவு இருக்கிறது கோரிக்கை எல்லாம் இருந்தோம் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு போய் சொல்றது இது கோழைத்தனமா நான் பாக்குறேன் அதனால முதலமைச்சர் அவர்கள் இது தமிழ்நாடு மக்களுடைய மிக மிக அவசியமானது அவசரமானது உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு செய்கின்ற அந்த வழக்கு நிலுவையில் உச்ச நீதிமன்றத்தில் என்னைக்கு வந்ததுன்னா அப்போ அறுபத்தி ஒன்பது விழுக்காடு நம்ம இழக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது அது மட்டும் இல்ல ஒரு நல்ல அரசு என்ன செய்யணும் வந்த ஆட்சிக்கு வந்தவுடன் எந்தெந்த பகுதியில எந்தெந்த மக்கள் பின்னங்கி இருக்கிறாங்க எந்தெந்த சமுதாயம் பின்னங்கி இருக்கிறது எந்தெந்த மாவட்டத்தில் மக்கள் பின்னங்கி இருக்கிறாங்க உதாரணம் தமிழ்நாட்டு வட மாவட்டங்கள் எடுத்துக்க வட மாவட்டத்துல யார் அதிக உள்ள ஒரு பக்கம் பட்டின மக்கள் ஒரு பக்கம் பட்டியல சமுதாயம் சார்ந்த உள்ள ஒரு பக்கத்துல அடர்த்தியான பகுதி ஆனா இந்த வட மாவட்டங்கள்ல தொடர்ந்து முப்பது ஆண்டு காலமாக கல்வியில கடைசி இடத்துல வருது வட மாவட்டங்கள் மனித குறியீடுகள் மனித முன்னேற்ற குறியீடுகள் வந்து கடைசியில வருது அதிக குடிசையில் உள்ள மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் அதிக மது விற்பனை நடக்கின்ற மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் விவசாயத்தை நம்பி இருக்கின்ற மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் தொழில் இல்லாத மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் அப்போ இந்த மாவட்டங்களை எப்படி முன்னேற்றல எந்த வகையில் முன்னேற்றவும் திட்டங்கள் வேணும்னு ஒரு நல்ல முதலமைச்சரா இருந்தா ஆட்சிக்கு வந்த உடனே அதெல்லாம் செஞ்சிருக்கணும் எந்த பகுதி குறைவா இருக்கு தாழ்வா இருக்குன்னு அதை முன்னேற்றுவது தான் முதலமைச்சருடைய கடமை அந்த கணக்கெடுப்பு கூட நடத்த தைரியம் இல்லாத ஒரு முதலமைச்சர் தான் நம்ம பாத்துட்டு இருக்கிறோம் என்ன உங்களுக்கு தைரியம் இல்ல ஏன் தைரியம் இல்ல என்ன பயம் உங்களுக்கு என்ன காரணம் மற்ற மாநிலங்கள்லாம் எடுக்கிறதுக்கு தைரியம் இருக்கு தெலுங்கானா மாநிலத்துல முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ் தைரியமா எடுக்கிற அதுக்கு ராகுல் காந்தி வந்து அந்த கணக்கெடுப்பை தொடங்கி வைச்சி போறாரு அப்போ ராகுல் காந்திக்கு தெரியாதா சட்டம் இருக்கா இல்லையா தெரியாதா தெலுங்கானா முதலமைச்சருக்கு தெரியாதா சட்டம் இருக்குன்னு தெரியாதா தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான் சட்டம் இல்லையா இல்ல தமிழ்நாடு ஜப்பான்ல இருக்கா சைனாவில இருக்கா தானே இருக்கு அப்ப எதுக்கு போய் சொல்றீங்க என்ன காரணம் தமிழ்நாட்டுல எல்லா கட்சியும் கேக்குறாங்க கணக்கெடுப்பு கேக்குறாங்க சமூக நீதி பேசுற நீங்க கணக்கெடுப்பு நடத்தலாம் சமூக நீதிக்கும் உங்களுக்கு சம்பந்தமே கிடையாது பேசாதீங்க கேள்விகள் இருக்காட்ட சட்டமன்ற தேர்தலில் பாமக தலைமையில் கூட்டணியா பொறுத்திருந்து பாருங்க இன்னும் காலம் இருக்கு தேர்தலுக்கு காலம் இருக்கு

மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தணும் உழவர் பேரியக்கு சார்பில் விவசாய மாநாடு லட்சக்கணக்கான மக்கள் கூடினார்கள் அங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு போலீஸ் தான் அங்க இருந்தாங்க மொத்தத்துல எந்த ஒரு போக்குவரத்து கட்டுப்படுத்தல ஒண்ணும் பண்ணல அப்படியே அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க அந்த மாநாடு திடலுக்கு போறதுக்கு பாத்தீங்கன்னா எங்க மாநாடே நாங்க எட்டு மணிக்கெல்லாம் முடிச்சுட்டோம் இரவு ஆனா பத்து பாத்திரக்கு பிறகுதான் மக்கள் போறதுக்கு அந்த அனுமதி அவங்களுக்கு கிடைச்சது அனுமதினா அந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் அங்க உணவு கிடையாது எதுவும் கிடையாது அப்போ இது வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த மாநாடு வெற்றி பெற கூடாது என்ற எண்ணத்துலதான் காவல்துறை வைத்து தமிழக அரசு கீழ்த்தனமான செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது சட்டம் ஒழுங்கு கடைபிடிப்பது அது வேறு எங்களால எந்த சட்டமும் ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் வரல அப்புறம் என்ன இது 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 போன்ற செயல்களில் காவல்துறை ஈடுபடக்கூடாது காவல்துறைக்கு மிக முக்கிய வேலை சட்டம் ஒழுங்கு கஞ்சா வைக்கிறவங்களை பிடிங்க கள்ளச்சாரா வைக்கிறவங்களை பிடிங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இந்த ஒரு மாதத்துல கிட்டத்தட்ட பதினஞ்சு சம்பவங்கள் ஒரு மாதத்துல இந்தியால இந்த எந்த மாநிலத்துல அப்படி நடக்கல கிருஷ்ணகிரியில பார்த்தா அப்படி திருப்பூர்ல அப்படி நடந்துட்டு இருக்கு ஈரோடுல நடந்து கோயம்புத்தூர்ல நடந்துட்டு இருக்குது மேலூர்ல நடந்துட்டு இருக்கு திருச்சியில நடந்துட்டு இருக்குது சென்னையில சொல்லக்கூடிய அவ்வளவு மோசமா இருக்கு ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் பாத்தீங்கன்னா ஆறு பேர் ஏழு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்யறாங்க என்ன காரணம்னா கஞ்சா மதுவும் கஞ்சாவும் தான் காவல்துறைக்கு தெரியாம யாராவது கஞ்சா விற்க முடியுமா இப்போ கஞ்சா வாங்குறவன் எப்படி போய் கஞ்சா வாங்குறான் அவனுக்கு தெரிஞ்சது காவல்துறைக்கு தெரியாதாமா விற்கிறவன் வாங்குறவன் போய் வாங்குறான் அவன் விற்கிறான் எவனுக்கு தெரியுது காவல்துறைக்கு எப்படி தெரியாம போய்டும் அதனால ஆனா முதலமைச்சர் இந்த தொலைக்காட்சியில வந்து போதை பழக்கத்தை அடிக்க ஆகாதீர்கள் அப்படிலாம் நான் அப்பா இப்ப எல்லாம் சொன்னது எல்லாம் பிரச்சனை கிடையாது உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு உங்ககிட்ட சத்தம் இருக்கு கையெழுத்து போட்டு நாங்க பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம்னா தமிழ்நாட்டுல உள்ள கிட்டத்தட்ட முக்கால்வாசி சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு அதே போன்று நீங்க காவல்துறையில கட்டுப்பாட்டுடன் நடந்து கஞ்சாவை ஒழிக்க சொன்னா ஒரே வாரத்தை ஒழிக்க முடியும் ஒரு வாரத்துல எங்க கிட்ட அதிகாரத்தை விட்டுக்கு எங்களுக்கு தேவை ஒரு வாரம் தான் அது எங்களால் செய்ய முடியும் ஆனா அதை பத்தி எந்த அக்கறையும் எந்த கவலையும் முதலமைச்சருக்கு கிடையாது விளம்பரம் மட்டும்தான் காலையில இருந்து விளம்பரம் பண்ண வந்து விளம்பரம் படிச்சுட்டு

நாங்க ஆட்சிக்கு வந்து உடன் பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி பொய்யான வாக்குறுதி கொடுத்தாங்க நீட்டை ரத்து பண்ணுவோம் ஒரே வாரத்துல ரத்து பண்ணுவோம் யார் சொன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இப்ப துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் நாடாளுமன்ற கனிமொழி எத்தனையோ முறை எத்தனையோ முறை வந்தவுடன் முதல் வாரத்துல கையெழுத்து போடுவோம் இப்படி எல்லாம் பேசினாங்க எப்படி கையெழுத்து போட்டீங்க போட்டீங்களா மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம் நடத்தினாங்களா இல்லையே மாத மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா நாற்பது விழுக்காடு நம்முடைய எல்லார் வீட்டிலுடைய மின்சார கட்டணம் குறையும் நாற்பது விழுக்காடு ஆனா இன்னைக்கு கடந்த ரெண்டு ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட முப்பத்தி விழுக்காடு மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க உயர்த்தியோ நட்டத்துல ஓடு நடத்துல ஓடுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஏன்னா ஊழல் ஊழல் லஞ்சம் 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 ஊழல் ஆட்சிதான் எங்க பார்த்தாலும் எது எடுத்தாலும் ஊழல் லஞ்சம் வாக்குறுதி எதுவும் சொல்றாரு ஸ்டாலின் நாங்க எண்பது விழுக்காடு வாக்குறுதி தொண்ணூறு விழுக்காடு வாக்குறுதி நிர்ணயிக்கணும் சொல்றாரு என்றவர் ஒண்ணுமே நிறைவேற்றல தொடர்ந்து பொய் பிரச்சாரம் பொய்ய சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிற ஆட்சி நிச்சயமாக இந்த ஆட்சியை மக்கள் அகற்றுவார்கள்